வணக்கம். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏ பி ராஜா பேசுகிறேன். நமது நாடார் சமுதாயத்திற்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பனங்காட்டு மக்கள் கழகம் என்பதை நினைவு கொள்ளுங்கள். அனைவரும் கட்சியில் இணையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாடார் மக்கள் பேரவை என்றும் பனங்காட்டு மக்கள் கட்சிக்கு ஆதரவு அளிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நாடார் மக்கள் பேரவை ஒரு அரசியல் அமைப்பு கிடையாது, ஒரு சாதி அமைப்பு என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புக்கும் பாசத்துக்கும் அன்புக்கும் பாசத்துக்குரிய இந்த கட்சியினுடைய துவக்க வருகை தந்திருக்கின்ற என் நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் நாடார் மக்கள் பேரவையின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று, ஒரு அருமையான விழா, நம் இன சமுதாய மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் அதிகாரம், ஒவ்வொரு சாதி அமைப்புக்கும் உருவாக்கப்பட்ட அமைப்பு போல நமது சாதிக்கும் ஒரு அமைப்பு உருவாகி இருக்கிறது. அரசியல் என்று சமுதாயத்தில் அமைப்புகள் ஆரம்பிக்கப்பட்டால் கூட இது நாடார் கட்சி என சொல்லக்கூடிய ஒரே கட்சி நமது பனங்காட்டு படை கட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமைக்குரிய அண்ணன் சுபாஷ் அண்ணா அவர்களும் அருமைக்குரிய அண்ணாச்சி ராக்கெட் அவர்களும் இந்த அமைப்பை நடத்தி வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக சொல்கிறேன், உணர்வாக சொல்கிறேன், நம் சாதிக்கு ஒரு அரசியல் கட்சி என்றால் அது பனங்காட்டு கட்சி என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். இது கவலைப்பட வேண்டாம். ஒவ்வொரு சாதி அமைப்புக்கு ஒரு கட்சி இருக்கின்றது, நம் சாதிக்கு கட்சி இல்லையே, நம் சாதியை யாரும் கூப்பிடவில்லை என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு நாடார் கட்சி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அத்தனை அரசியல் பிரமுகர்களும் சரி, ஊடகங்களும் சரி, இந்த நாடார் பனங்காட்டு கட்சி என்ன செய்ய போகிறது என்று உற்று பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமைக்குரிய இளைஞர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நாடார் சமுதாய சொந்தங்களே, அத்தனை அமைப்புகளும் ஒன்று கொள்ளுங்கள். உறுதி, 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 மாற்று கருத்து கிடையாது. மற்ற தலைவர் மேல ஒளிஞ்சு ஒளிகிற தலைவர் நம்ம தலைவர் கிடையாது. அரையண்ணா சுபாஷ் அவர்கள் பேரை சொன்னால் போதும், அரையண்ணா ராக்கெட் அவர்கள் பேரை சொன்னால் போதும், ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் நாடி நரம்பு துடிக்கும். இதுதான் சாதி உணர்வு. இந்த சாதி உணர்வை பதிக்கக்கூடிய இந்த சேலத்தில் எங்கள் நாடார் மக்கள் பேரவை முழுக்க முழுக்க இதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு, இன்னும் எத்தனையோ தலைவர்கள் பேச வேண்டி இருக்கிறது என்பதை வாய்ப்பு கொடுத்து மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அருமைக்குரிய நண்பர்களே, அரசியல் கட்சி நிறைய இருக்கு, நாடார்கள் ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்லலாம். ஆனால் நாடார்களுக்கு முக்கியத்துவம் இருக்கவே இருக்காது, சத்தியமா சொல்ல முக்கியத்துவம் இருக்காது. ஆனா இந்த பனங்காட்டு படை முழுக்க முழுக்க நம் சாதியை பறிக்கக்கூடிய ஒரு சமைப்பு மறந்து விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அது இளைஞர்கள் படை, அதை வெல்ல தடையதும் இல்லை.
இளைய தலைவன் திரு ராக்கெட் ராஜா.
கட்சியினுடைய பெயரையும் அறிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி கடனாக இந்த சமுதாயம் இருக்க வேண்டும்.
பிறகு அரசியல்ல வந்து எங்களை வந்து அரசு, அதான் அரசியல்ல வந்து நாங்கள் எங்கள் அங்கீகாரம் ஒரு கேள்வி கூட ஆளாம இருக்கு. அந்த இதுக்காகவே எங்கள் சமுதாயத்துக்காக தனிப்பட்டமா எங்கள் சமுதாய கட்சி தெரியறதுக்காக ஆரம்பிச்சதுதான் இது. போக போக இது வந்து பனங்காட்டு மக்கள் கழகங்கிறது எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை சார்ந்த பல அமைப்புகள், ஜாதி அமைப்புகள் இருக்காங்க, ஜாதி எங்கிட்ட பழகிருக்காங்க, அவங்களுக்கும் குரல் கொடுக்கும், எங்களை சார்ந்த அந்த மக்களும் குரல் கொடுக்கும்.
பிசிஆர் ஆக்ட் வந்து நாடார் மட்டும்.
நாங்கள் இந்த தேர்தலை வந்து நாங்கள் மைண்ட் பண்ணவே இல்லைங்க. எங்களுக்கு தேர்தலுங்கிறது இப்போ பலம் கிடையாது.
சரி
முதல்ல எங்களுக்கு வந்து எத்தனை இளைஞர்களோ கட்சியிலோ எங்கள் மெம்பர் ஆக்கிட்டு எங்கள் பலத்தை நிரூபிச்சவரை தான் நாங்கள் முடிவு பண்ணுவோம். நான் வைக்கிறது கடல்ல கால் வைக்கேன். நான் காரை எந்த குளத்துல காலை இருக்கிற அக்கறை போல கடல்ல கால் வைக்கேன். ஆளை அடிச்சுட்டு வந்துட்டே தான் இருக்கும், மீறி போவோம்.
சரி, பிசிஆர் ஆக்ட் அதிகமா பயன்படுத்துறது திரு கிருஷ்ணசாமி தான், அவர் தான் தூண்டுதான்னு சொல்றீங்க.
சார்
கிருஷ்ணசாமி நடத்துல திரும்ப திருமாவளவன் குரூப்புகளும் பண்ணுது.
அப்படின்னா தென்காசி தொகுதியில் அவரை எதிர்த்து உங்களோட பிரச்சாரம் இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும்.
நாங்கள் கண்டிப்பாக வந்து இன்னும் கூட்டம் போட்டு முழு முழு எடுத்து முடிவு பண்ணி ஏதாவது ஒரு முடிவு நல்லா முடிவு அறிவிப்போம்.
வெளிப்படையான கருத்து ஒண்ணுதாங்க, கிருஷ்ணசாமிக்கு எதிர்ப்பா கண்டிப்பா இருக்கும். அவரால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அவர் அரசியல் நடத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பாவி மக்களை தூண்டி விட்டு கொலை பலி கொலை ஆகிறதுக்கும் அவர் தான் காரணம். கொலை அந்த பாடியை வச்சு கட்சி வளர்க்குறதும் அவர் தான். முழுக்க முழுக்க அவரை எதிர்த்து தான் முதல் முதல் பயணம் பயணம் தொடரும்.
அவர் மட்டும் பண்ணல, திருமாவளவன் தான் பண்றாரு. அப்படி
அவருக்கு எங்களுக்கு பாதிப்பு இல்லை. அதுல
அது வந்து உங்களுக்கு வந்து தென் மாவட்ட
இவங்க தான் கிருஷ்ணசாமி ஒரு ஆள் தான் எங்களை வந்து நேரடியா வந்து கண்டிப்பா
மொத்தத்திலே வந்து இந்த பக்கம் புள்ள சென்னையில் மற்ற இடங்களில் பார்க்கும்போது அந்த சிறுத்தைகள் குரூப்பாலே பல ஜாதியில் பாதிக்கப்படுறாங்க.
சார் இன்னொன்று
இளம் பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
சார் இன்னொன்று ஏதாவது இந்த மாதிரி வீடியோவே வந்தது. அதாவது இந்த மாதிரி ஒவ்வொரு சாதி பெண்ணை கட்டி அணைப்போம், இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு அம்பேத்கரோட நினைவு நாள் அன்னைக்கு அந்த மாதிரி பண்ணாங்க. அதாவது தமிழ்நாடு ஃபுல்லு இது இருக்கு. அதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லு ஏதாவது இது பண்றதுக்காக ஏதாவது நடவடிக்கை எடுக்க, தமிழ்நாடு ஃபுல்லுமே இது இருக்கு.
தமிழ்நாடு
குறிப்பா தென் மாவட்டம் மட்டும் இல்ல, தமிழ்நாடு ஃபுல்லுமே இது இருக்கு. இதுக்காக ஒண்ணு விழிப்புணர்வு கொண்டு வர போறீங்களா, இல்ல வேற இது சட்டத்தை எதிர்த்து வேற ஏதாவது பண்ண போறீங்களா?
இல்ல அதை பார்த்த இல்ல அதை பார்த்த உடனே அவங்க இளைஞர் இளைஞர் இளை அதை பார்த்து இருக்கிறாங்க.
அந்த குரலை கொடுக்கறதே அந்த தலைவர்கள் தானே. அவங்க கொடுக்குற குரலை தான் அவங்க எதிரொலிக்கிறது.
அதை பார்த்த இளைஞர்களுக்கு ஆட்டோமேட்டிக் விழிப்புணர்வு. இது விழிப்புணர்வு அவசியம் இல்லை. கண்ணால் பார்க்க யூடியூப்ல முந்தி தான் வந்து ஏதோ பேசுறாங்க விழிப்புணர்வு பண்றோம். இதெல்லாம் வந்து அந்த விழிப்புணர்வு பார்த்து வந்த கூட்டங்கள் தானே தவிர நாங்கள் பண்ண பத்தே நாள் தான். இருபத்தெட்டாம் தேதி அறிவிச்சோம், பத்தாம் தேதி மாநாடுன்னு. வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் தான் எங்களோட பலம். இன்னும் பண்ணி தான் இதோட கூட்டம் இருந்திருக்கும்.
சரி, பிசிஆர்
எதுவுமே விளம்பரமே எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு தான் உங்களுக்கு மேக்சிமம் தெரிஞ்சு கட்சி அரங்க ஆரம்பிக்க போறாங்க. அந்த அளவுக்கு வந்திருந்தா இதை போட்டோம்.
சரி பிசிஆர் ஆக்ட்னால.